வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து 8ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் அலகு 1 அளவீட்டியலுங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இது வந்து 2025 நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ். இப்போ நமக்கு இதுக்கான ஒன் வேர்ட்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு 10வது பக்கம் கொடுத்துருக்காங்க. 10வது பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட், கீழ்கண்டவற்றுள் எது ஆங்கிலேய அலகுமுறை? ஆன்சர் FPS, E option. அடுத்து இரண்டாவது, மின்னோட்டம் என்பது டேஸ் அளவு ஆகும். ஆன்சர் அடிப்படை. அடுத்து மூணாவது, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு டேஸ். ஆன்சர் கெல்வின். அடுத்து நாலாவது, ஒளிச்செறிவு என்பது டேஸின் ஒளிச்செறிவாகும். ஆன்சர் கண்ணுறு ஒளி. அடுத்து ஐந்தாவது, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்புகள் நெருங்கி இருப்பது டேஸ். ஆன்சர் நுட்பம். அடுத்து ஆறாவது, பின்வரும் கூற்றுகளில் எது தவறானது? ஆன்சர் தோராயம் என்பது துல்லியமான மதிப்பை தரும். அடுத்து கோடிட்டடங்களை நிரப்புக. திண்ம கோணம் டேஸ் என்ற அலகில் அளக்கப்படுகிறது. ஆன்சர் ஸ்ட்ரேடியன். எழுதிக்கோங்க பார்த்து. அடுத்து ஒரு பொருளின் குளிர்ச்சி அல்லது வெப்பத்தின் அளவானது டேஸ் என குறிப்பிடப்படுகிறது. ஆன்சர் வெப்பநிலை. அடுத்து மூணாவது, மின்னோட்டத்தினை அளவிட பயன்படும் கருவி டேஸ் ஆகும். Answer ammeter. அடுத்து நாலாவது, ஒரு மோல் என்பது டேஸ் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளை கொண்டுள்ளது. ஆன்சர் 6.023 × 10⁻²³. அடுத்து அஞ்சாவது, 6 புள்ளி வச்சுக்கோங்க, அந்த ஜீரோக்கு முன்னாடி புள்ளி வச்சுக்கோங்க, 6.023. அடுத்து ஐந்தாவது, அளவீடுகளில் நிலையற்ற தன்மை டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் பிழைகள். அடுத்து ஆறாவது, அளவிடப்பட்ட மதிப்பு உண்மை மதிப்புடன் நெருங்கி இருப்பது டேஸ் எனப்படும். ஆன்சர் துல்லிய தன்மை. அடுத்து ஏழாவது, இரண்டு நேர்கோடுகளின் குறுக்கீட்டினால் டேஸ் உருவாகிறது. ஆன்சர் தலக்கோணம். நெக்ஸ்ட் நம்ம சரியா தவறாக பார்க்கலாம். முதல் ஒன் வேர்ட், ஓர் அமைப்பில் உள்ள துகள்களின் மொத்த இயக்க ஆற்றலின் அளவே வெப்பநிலை ஆகும். ஆன்சர் வந்து தவறு. தவறுன்னு எழுதிட்டு அந்த மொத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அடிச்சுட்டு அதுக்கு பதிலாக சராசரின்னு எழுதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது, ஒரு கூலும் மின்னூட்டம் ஒரு நிமிடத்தில் பாயும் எனில் அது ஓர் ஆம்பியர் என அழைக்கப்படுகிறது. இதற்கான ஆன்சர் தவறு. தவறுன்னு எழுதிட்டு அந்த நிமிடத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அதை அடிச்சுட்டு வினாடியில் எழுதிக்கோங்க. ஒரு பொருளில் அடங்கியுள்ள துகள்களின் எண்ணிக்கையே பொருளின் அளவாகும். ஆன்சர் வந்து சரி. அடுத்து நாலாவது ஒன் வேர்ட், ஒரு மெழுகுவர்த்தியிலிருந்து வெளியாகும் ஒளிச்செறிவின் தோராயமான மதிப்பு ஒரு கேண்டிலாவுக்கு சமமாகும். இதற்கான ஆன்சரும் சரிதான். அடுத்து ஐந்தாவது ஒன் வேர்ட், குவார்ட்ஸ் கடிகாரங்கள் GPS கருவிகளில் பயன்படுகின்றன. ஆன்சர் வந்து தவறு. தவறுன்னு போட்டு குவார்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக அணுன்னு போட்டுக்கோங்க.
அடுத்து ஆறாவது, 4.5582 எண்ணின் முழுமையாக்கப்பட்ட மதிப்பு 4.58. ஆன்சர் வந்து சரி. நெக்ஸ்ட்டு வந்து பொறுத்துக. வெப்பநிலைக்கான ஆன்சர் வந்து குளிர்ச்சி அல்லது வெப்பத்தின் அளவு. அடுத்து ரெண்டாவது தலக்கோணம். தலக்கோணத்துக்கான ஆன்சர் இரண்டு தளங்களின் குறுக்கீட்டினால் ஏற்படும் கோணம். அடுத்து மூணாவது திண்ம கோணம். திண்ம கோணத்துக்கான ஆன்சர் வந்து 3 அல்லது அதற்கு மேற்பட்ட தளங்களின் குறுக்கீட்டினால் ஏற்படும் கோணம். அடுத்து நான்காவது துல்லியத்தன்மை. அதற்கான ஆன்சர் வந்து உண்மையான மதிப்பின் நெருங்கிய அளவு. அடுத்து நுட்பம். நுட்பத்துக்கான ஆன்சர் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட அளவீடுகளின் நெருங்கிய தன்மை. 4 1 5 3 2. அடுத்து கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்ந்து சரியான ஒன்றை தேர்வு செய். இந்த 3 கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இந்த மூணுத்துக்குமே ஒரே ஆன்சர் எதுனா ஆ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் ஆகும். நெக்ஸ்ட் நமக்கு மிக சுருக்கமாக விடையளி கொடுத்துருக்காங்க. இப்போ அதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். எஸ்ஐ முறையில் உள்ள அடிப்படை அளவுகள் எத்தனை? ஆன்சர் 7. அதுக்கு பக்கத்தில் எழுதிக்கோங்க 7. அடுத்து இரண்டாவது, வெப்பநிலையை அளக்க உதவும் கருவியின் பெயரினை தருக. ஆன்சர் வெப்பநிலை மானி. அடுத்து மூணாவது, ஒளி செறிவின் எஸ்ஐ அலகு என்ன? Answer candela. அடுத்து நாலாவது, அணு கடிகாரங்களில் பயன்படும் அலைவுகளின் வகை என்ன? ஆன்சர் அதிர்வுகள். அடுத்து ஐந்தாவது, காட்சிப்படுத்துதலின் அடிப்படையில் அமைந்த கடிகாரங்களின் பெயர்களை குறிப்பிடுக. நான் இந்த கீழே எழுதியிருக்கேன் பாருங்கள், அதை பார்த்து எழுதிக்கோங்க. ஒப்புமை வகை கடிகாரங்கள், எண்ணிலக்க வகை கடிகாரங்கள். ஒப்புமை வகை கடிகாரங்கள், எண்ணிலக்க வகை கடிகாரங்கள் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து ஆறாவது, கடிகாரத்தில் ஒரு மணி நேரத்தில் நிமிடமுள் எத்தனை முறை சுற்றி வரும்? ஆன்சர் ஒரு முறை. அடுத்து ஏழாவது, ஒரு நிமிட நேரத்தில் எத்தனை மணி நேரம் உள்ளது? இதற்கான ஆன்சர் பாருங்கள். ஒரு மணி ஈக்குவல் டு 60 நிமிடம். அப்படின்னா ஒரு நிமிடம் ஈக்குவல் டு இந்த 60 சைடு பேசினா 1/60 ஈக்குவல் டு 0.02 மணி. இதை அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம சுருக்கமான விடையளி பார்க்கலாம். முதல் கொஸ்டின், அளவீடு என்றால் என்ன? ஆன்சர் வந்து ஒன்றாவது பக்கம் இருக்குது. ஒன்றாவது பக்கம் எடுத்துக்கோங்க. ஒன்றாவது பக்கம் நமக்கு 2 பேரா கொடுத்துருக்காங்களா, அது ரெண்டாவது பேரால மூணாவது லைன் பாருங்கள். மதிப்புன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து மதிப்பு தெரிந்த ஒரு திட்ட அளவினை கொண்டு தெரியாத அளவின் மதிப்பினை கணக்கிடும் செயல்பாடே அளவீடு ஆகும். அது வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நம்ம ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். வெப்பநிலையை அளவிட பயன்படும் அலகுகளை கூறுக. ஆன்சர் மூணாவது பக்கம் இருக்குது. மூணாவது பக்கம் எடுத்துக்கோங்க. மூணாவது பக்கம் பாருங்கள், செயல்பாடு 2ன்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, அதுக்கு மேலே பாருங்கள் ரெண்டாவது லைன், கீழேருந்து ரெண்டாவது லைனில் வெப்பநிலையானது செல்சியஸ், பாரன்ஹீட், கெல்வின் போன்ற அலகுகளில் அளவிடப்படுகிறது. இது வந்து ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நம்ம மூணாவது கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஆம்பியர் வரையறு. ஆம்பியர் வரையறுக்கான ஆன்சரும் மூணாவது பக்கம் தான் இருக்குது. மூணாவது பக்கம் எடுத்துக்கோங்க. மூணாவது பக்கம் பாருங்கள், நமக்கு ஒரு படம் கொடுத்துருக்காங்களா, அம்மீட்டர். அதுக்கு மேலே பாருங்கள், மேலேருந்து நாலாவது லைன் ஒரு கடத்தின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து வரையறுக்கப்படுகிறது. அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.
அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள், மின்னோட்டம் என்றால் என்ன? இதற்கான ஆன்சரும் மூணாவது பக்கம் தான் இருக்குது. மூணாவது பக்கம் பாருங்கள், நமக்கு மின்னோட்டம் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் அந்த மொதல் பேரா ஃபுல்லாமே ஒருன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அதிலிருந்து வரையறுக்கப்படுகிறது, அது வரைக்கும் நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் அஞ்சாவது கொஸ்டின், ஒளி செறிவு பற்றி நீ அறிவது யாது? இதற்கான ஆன்சர் நமக்கு அதே நாலாவது பக்கம் இருக்குது. நாலாவது பக்கம் எடுத்துக்கோங்க. நாலாவது பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கே இருக்குன்னா, நாலாவது பக்கம் நமக்கு ஒளிமானுன்னு சொல்லி ஒரு படம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் மேலே மொதல் ஒரு பேரா இருக்கும் அந்த படத்துக்கு மேலே, அதுக்கு மேலே ஒரு பேரா இருக்குது பாருங்கள். அதில் ஒளி மூலத்துலன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும், அதிலிருந்து அந்த பேரா முடிகிற வரைக்கும் ஒளி மூலத்திலிருந்து குறியீட்டால் குறிக்கலாம், அது வரைக்கும் ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்கள், மோல் வரையறு. இதற்கான ஆன்சர் நாலாவது பக்கம் தான் இருக்குது. நாலாவது பக்கம் நமக்கு தாமிர நாணயங்கள்னு சொல்லி ஒரு படம் கொடுத்துருப்பாங்க. அந்த படத்துக்கு கீழே பாருங்கள், மோல் என்பது சொல்லியிருக்கா, அது அந்த 3 லைனுமே குறிச்சிக்கோங்க. ஆறாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்கள், தலக்கோணம் மற்றும் திண்ம கோணத்துக்கு இடையே உள்ள வேறுபாடுகளை தருக. இதற்கான ஆன்சர் நமக்கு ஆறாவது பக்கம் இருக்குது. ஆறாவது பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. தலக்கோணம் திண்மக்கோணம் சொல்லி ஒரு 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்களா, அந்த 3 பாயிண்ட் அந்த அட்டவணை ஃபுல்லாத்தையும் குறிச்சிக்கோங்க. ஏழாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நமக்கு விரிவாக விடையளி. விரிவாக விடையில ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அடிப்படை அளவுகளை அவற்றின் அலகுகளுடன் பட்டியலிடுக. இதற்கான ஆன்சர் நமக்கு இரண்டாவது பக்கம் இருக்குது. இரண்டாவது பக்கம் எடுத்துக்கோங்க. இரண்டாவது பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க பாருங்கள், அடிப்படை அளவுகள் மற்றும் அலகுகள். இதுதான் அந்த அட்டவணை ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. இதுதான் விரிவான விடையில முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு கடிகாரங்களின் வகைகளை பற்றி சிறுகுறிப்பு வரைக. இதற்கான ஆன்சர் நமக்கு ஆறாவது பக்கமும் ஏழாவது பக்கமும் இருக்குது, எடுத்துக்கோங்க. முதல்ல ஆறாவது பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க, காட்சியின் அடிப்படையில் கடிகாரத்தின் வகைகள். அந்த ஹெட்டிங்லேருந்து அது ஃபுல்லாத்தையும் அப்படியே எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. அது ஃபுல்லாமே எழுதணும். அது கீழே இருக்க எல்லாத்தையும் எழுதிட்டு நிமிடமுள் மணிமுள் எல்லாமே எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த வினாடி முள்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதுலேயும் ஃபுல்லாத்தையும் எழுதிட்டு இந்த ஒரு படம் கொடுத்துருப்பாங்க பாருங்க, அந்த படத்துக்கு மேலே வரைக்கும் உருவாக்கப்படுகின்றன, அது வரைக்கும் விரிவான விடையில இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். இப்போ நம்ம அந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது பாடத்துக்கான ஆன்சர்ஸ் வேணும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். Thank you.